கடந்த வீடியோவில் நாம் கல்பம், மன்வந்தரம் மற்றும் யுகங்களின் மூலம் ஹிந்து சமயத்தில் காலத்தின் மாபெரும் ஓட்டத்தை பற்றி பயணித்தோம். இந்த பயணத்தின் அடுத்தபடியாக இன்று நாம் காணப்போகும் தலைப்பு பிரம்மா – படைக்கும் கடவுள். பிரம்மா இந்து மதத்தின் முப்பெரும் தெய்வங்களில் முதன்மை இடம் வகிப்பவர். அவர்தான் சிருஷ்டியின் தந்தை, இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கியவர். பல புராணங்களில் அவருடைய தோற்றம் பற்றிய தனித்துவமான விளக்கங்கள் உள்ளன. சிலவைகளில் அவர் ஓம் என்ற பிரணவ ஒலியிலிருந்து தோன்றினார் என்று கூறப்படுகிறது. மற்ற சில கதைகளில் அவர் விஷ்ணுவின் நாபியில் இருந்து மேலெழுந்த தாமரை மலரில் இருந்து பிறந்தார் என்று விவரிக்கப்படுகிறது. அந்த மலரில்தான் பிரம்மா அமர்ந்து படைப்பை ஆரம்பித்தார். பிரம்மாவின் பணி உலகத்தை உருவாக்குவது. அவர் மனிதர்கள், பசுக்கள், வனங்கள், தேவதைகள், அசுரர்கள், சப்தங்கள் அனைத்தையும் படைத்தார். அவரால் தான் மனுக்கள் தோன்றினர். ஒவ்வொரு மன்வந்தரத்தையும் வழிநடத்தும் ஆன்மீக தலைவர்கள். அவர் நான்கு முகங்களுடன் காணப்படுகிறார். இது நான்கு வேதங்களையும் நான்கு திசைகளையும் குறிக்கின்றது. அவரின் ஞானமும் படைப்புத்திறனும் எல்லையற்றவை. பிரம்மாவை பற்றிய ஆச்சரியமளிக்கும் உண்மை, அவருக்கான ஆலயங்கள் மிக குறைவு. ஏன் என்றால் சிவனிடம் அவர் ஒரு தவறு செய்ததாக கூறப்படுகிறது. அதற்காக சிவன் உனக்கு பூமியில் வழிபாடு இல்லை என்று சாபம் அளித்தார். அதனால் இன்று மிக சில இடங்களில்தான் பிரம்மா ஆலயங்கள் உள்ளன. அதில் மிகவும் பிரபலமானது ராஜஸ்தானில் உள்ள புஷ்கர் ஆலயம். இருப்பினும் பிரம்மாவின் பங்கு மிக முக்கியமானது. படைத்தல் என்பது எல்லா ஆதாரங்களுக்குமே ஆரம்பம். பிரம்மா படைப்பின் ஆதியாய் விளங்குபவர். அவரால் தான் நாம் இந்த பிரபஞ்சம், இந்த பருவங்கள், காலங்கள் அனைத்தும் தோன்றியது. அவர் படைத்த பின்னர் அந்த பிரபஞ்சத்தை சீராக பராமரிக்க வேண்டியது விஷ்ணுவின் பொறுப்பு. அதனால் தான் நம் அடுத்த வீடியோவில் நாம் தீவிரமாக கவனிக்கப் போகிறோம் விஷ்ணு பாதுகாவலர் என்பதை. இந்த பயணத்தில் தொடர்ந்து எங்களை அனுசரியுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டுகளில் எழுதுங்கள். நன்றி.